Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக சுவையாக செய்யக்கூடிய chutney recipe. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான chutney ரெசிபியை பார்க்கலாம். இப்போ chutney செய்யறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 5 வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா பாதி அளவுக்கு ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம் ஒரு 2 நிமிஷம் போல். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் இதில் முள்ளங்கி சேர்த்துக்கலாம். முள்ளங்கினுடைய அளவு பார்த்திங்கன்னா 150 கிராம் முள்ளங்கியை தோலை சீவிட்டு கேரட் துருவும் பார்த்திங்கன்னா அதில் துருவிட்டு எடுத்துருக்கேன். அந்த மாதிரி துருவிட்டு வதக்கும் போது சீக்கிரம் முள்ளங்கி நல்லா வதங்கிடுங்க. இப்போ வெங்காயத்தோடு நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் முள்ளங்கி நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ முள்ளங்கியும் வெங்காயமும் வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமாக 4 தக்காளியாக சேர்த்துருக்கேன், நாட்டு தக்காளி. இப்போ தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, முள்ளங்கியை நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. முள்ளங்கினுடைய பச்சை வாசனை தெரியாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, மல்லித்தழை, கருவேப்பிலை 3 ஈக்குவலாக சேர்த்துருக்கேன். இதில் தேங்காய் துருவல் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 30 செகண்டுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை சூடு முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு, கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக கெட்டியாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்த chutney ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதுக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. இந்த chutney வந்து கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்ல சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் mullangi chutney செய்து பாருங்கள். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க எல்லோரும். முள்ளங்கி பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் சட்னியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. முள்ளங்கி சேர்த்த மாதிரியே தெரியாதுங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே முறையில் இதே அளவுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.